இனிய காலை வணக்கம் தோழமைகளுக்கு. வணக்கம். என் பெயர் நா செந்தளிர் இந்திரா. என் பெயர் தெரியாமல் இருப்பீங்கல்ல, அதனால சொன்னேன். என்னுடைய அறிமுகம் செந்தி நடராஜன் அவர்களுடைய மகள் என்று கொடுக்கப்பட்டது. என்னுடைய கடமை நான் நானாக அறிமுகமாவது, அதுதான் என்னுடைய பெண்ணியத்தின் தொடக்கம். எப்படி நான் நான் என்று நானே சொல்ல முடியுமோ அப்படி ஒவ்வொருத்தரும் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு காட்டிட்டு வரலாலே நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தமாகி போகும். இந்த மாதிரி முகாம் நடத்துவது 43வது முகாம். 5வது 6வது வகுப்பை படிக்கும்போது இங்கு வரும்போது எனக்கான நினைவு என்னன்னா, இது ஒரு இலக்கிய முகாம் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரில் இருக்கும். நான் சொக்கலிங்க மாமா இருப்பாங்க, பொன்னிலன் மாமா இருப்பாங்க, அவங்க குழந்தைகள் இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு செஷன் நடக்கும். அவங்க ஏதோ பேப்பரை வச்சு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாங்கள் வெளியே விளையாடி கொண்டு இருப்போம். சாப்பாடு கிடைக்கும். அப்புறம் நைட் ஆனால் இவங்கெல்லாம் வேஷம் கட்டிட்டு ஏதாவது ஸ்கிரிப்டை எழுதிட்டு நாடகம் நடிப்பாங்க, கொஞ்சம் பார்க்க காமெடியாக இருக்கும். அதை ரசிச்சுக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் எதையாவது செய்துக்கிட்டு அப்படியே வீடு போய் சேர்கிற மாதிரி ஒன் டே நினைவுகள் மட்டும்தான் என்னுள் இருக்கிறது. ஆனால் அது தொடர்ந்து வந்து இன்று ஒரு புதிய முகமாகி நிற்கிறது. ஆனால் அன்னைக்கு இருந்த ஒரு நெருக்கம், அது ஒரு குடும்ப அமைப்பு போல ஒரு உணர்வை ஏற்படுத்திய நெருக்கம் இன்று குறைந்து விட்டது என்று எனக்கு ஒரு தோன்றல். அதிக முகாம்களில் கலந்தது இல்லை. அதன் பிறகு நான் ஒரு 20-25 வருடங்களுக்கு பிறகு இன்றுதான் முதல் முகாம் வருகிறேன். அழைப்பு எப்போது இருக்கும் அப்பா வழியாக, ஆனால் வருவதற்கான வாய்ப்பு அமைந்ததில்லை. அதனால் புதிய முகங்களாக எல்லோரையும் பார்த்து மீண்டும் ஒரு வணக்கம். வரும்போதே மாமாவிடம் கேட்டேன், யார் இந்த தலைப்பிற்கு என்னை சஜஸ்ட் செய்தார்கள், எப்படி நீங்கள் இந்த தலைப்புக்கு என்னை ஒரு தலைமை அல்லது நெறியாள்கைக்காக யார் அது நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கன்னா அது நாங்கள் தான் அப்படின்னாங்க. ஏன்னா இதில் ஒரு உண்மையை ஒத்துக்கணும். எங்கள் இந்த அமர்வில் நடத்தக்கூடிய இரண்டு தலைப்புகளும் ரொம்ப அருமையான தலைப்பு மட்டும் இல்லை, ரொம்ப ஆழமான தலைப்புகள். பெண் அமைப்பாய் இணைவதின் அவசியங்கள். இதுக்கு முன்னால் அமர்ந்த அமர்வில் வந்து எல்லாரும் பேசி பிரச்சனைகளை அப்படியே கிளறி எல்லாருமே அப்படியே ஒரு ஃபீலிங்கில் ஒரு உணர்வுகள் இருப்பீங்க. எல்லாருக்குள்ளாலையும் நமக்கு இதெல்லாம் பிரச்சனை இருந்ததே, கேட்டிருக்கலாமோ, இதை இவங்க பேசலையே, விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் உள்ளுக்குள் ஓடும். ஆண்களாக இருந்தால் என் மனைவிக்கு இருந்தது, என் தங்கைக்கு இருந்ததே, என் மகளுக்கு இருக்கிறதே, பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு இருந்ததே என்று உணர்வுகள் ஓடும். இல்லை படித்த கதையில் அந்த கதாநாயகிக்கு இருந்ததே, நேற்று பார்த்த சீரியலில் வந்த அந்த பெண்ணுக்கு இருந்ததே, இந்த மாதிரி ஒரு உணர்வு ஓடிக்கொண்டே இருக்கும்.
இதை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு இங்கு இருக்கிறது, பெண் அமைப்பாய் இணைவதின் அவசியங்கள். அடுத்து அதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து அடுத்து இங்கேயும் பிரச்சனை எங்களுக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்குது, விடலை அமைப்பு இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிச்சு அடுத்த தலைப்பு அமைப்பில் பெண்கள் எதிரிடும் சவால்கள் அப்படின்னு இரண்டு தலைப்பில் ரெண்டு புலிகள் வந்திருக்காங்க. ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன், நான் வந்து எந்த பெண்ணிய அமைப்பிலும் உறுப்பினர் அல்ல, மன்னித்து கொள்ளுங்கள். அதுதான் நான் மாமாவிடம் கேட்டேன், என்னை எதுக்கு இங்கே போய் தேர்ந்தெடுத்தீங்க, நான் வந்து ஒரு பெண்ணிய அமைப்பினுடைய உறுப்பினராக இல்லையே அப்படின்னு நான் ஒரு வருத்தத்தோட ஒரு வெட்கப்பட்டு தான் போய் கேட்டேன், யார் மாமா இப்படி ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னு. ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நம்ம சொல்லுவோம் லெஜண்ட்ஸ் அப்படி அந்த மாதிரி கேட்டகரி. அவங்க வந்து களப்பணியாளர்கள். உங்களை எப்படி அறிமுகப்படுத்துவது தோழிகளை அப்படின்னு செல்வி மனோகிட்ட கேட்டோன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே எங்களை ஒரு பெண்ணிய அமைப்பின் பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு முன்னெடுக்கக்கூடிய களப்பணியாளர்களாக மட்டுமே அறிமுகப்படுத்தினால் சந்தோஷம் அடைவோம் அப்படின்னாங்க. அவர்கள் இருவரையும் நான் அப்படியே உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். முதல் தலைப்பில் பேசப்போகும் பெண் அமைப்பாய் இணைவதின் அவசியங்களை பேச வருகிறார் தோழர் மஞ்சுளா, இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தினுடைய உறுப்பினர். அவர் ஒரு முழு நேர பெண்ணியவாதி, மாநில செயலாளர். அடுத்து தோழர் செல்வி மனோ, மனிதி என்ற இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர். இவர் அமைப்பில் பெண்கள் எதிரிடும் சவால்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேச போறாங்க. சரி, இதோட என்னோட வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் எனக்கு அகிலாக்காவோட பேச்சில் வந்து ஒரு கிளறக்கூடிய ஒரு கிளர்ச்சி எனக்கும் இருக்கத்தானே செய்யும். அதனால் நானும் ஒரு 5 நிமிடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த ஒரு முன்னெடுப்பு. அதில் வந்து நிறைய நான் அப்படி தொடர்ந்துட்டே போனோன்னா இந்த தலைப்புக்கு சம்பந்தமாகவும் ஏதாவது பேசலைன்னா அப்புறம் யாராவது ரொம்ப மோசமாக நினச்சிருவாங்க. எனக்கு தெரிந்தவரை நான் அமைப்பில் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் சில விஷயங்கள் நாம் கல்வி பருவத்திலிருந்தே படித்த விஷயம். அமைப்பு என்று உருவாக காரணம் என்ன? முதலில் நான் யோசித்தேன், நீ தான் ஒரு அமைப்பிலும் இல்லையே, நீ என்ன பேச போகிறாய்? ஏன் நான் எந்த அமைப்பில் இல்லை, நான் இருக்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு நான் யோசித்த உடனே, ஏன் நான் இருக்கிறேனே, குடும்பம் என்ற அமைப்பில் நான் இருக்கிறேனே, அங்குதானே என்னுடைய தொடக்கமே இருக்கிறது, அங்குதானே என்னுடைய முக்கிய பங்கே இருக்கிறது, நானும் அமைப்பை பற்றி ஏதாவது பேசலாம் என்று நினைத்து கொண்டுதான் அப்படியே அமைதியாக இருந்தேன். என்னிடம் ஒரு குறிப்பும் இல்லை. தோழர் வந்து கேட்டால் நிறைய எழுதி வச்சிருக்கிறேன், தயவு செய்து பாருங்கள், தலைப்பும் இவர்கள் பெயரும் தவிர ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் வந்து குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு தைரியத்தில் நான் வந்து விட்டேன். ஸோ குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து நான் யோசித்தேன், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏன் வருது? அதான் குடும்பத்தில் தான் பாதுகாப்பாக நாம் இருக்கிறோமே. அப்போதான் ஒவ்வொருத்தர் எழுப்புகிற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு ஒரு விடைகள் வந்து விழுகின்றன. ஸோ அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இந்த காலத்தை அதோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். அப்பவும் இப்பவும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஸோ குழந்தைக்கு கல்வியே கொடுக்கப்படவில்லை, பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டாங்க.
போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த காலத்து சுதந்திர போராட்டத்தோடு சேர்ந்து பெண் உரிமைக்காக போராடிய பெரியாரை சொல்கிறார்கள் அவர்கள். எல்லாம் சரி, எல்லாம் ஒரு அமைப்புகளை உருவாக்கி பெண் கல்வி, பெண் குடும்பங்களில் எதிருடைய பிரச்சனைகள், திருமணத்தை அவள் முடிவு செய்ய அவளுக்கான ஒரு உரிமை, அவளுக்கான சட்ட உரிமை, அவளுக்கான வேலைக்கு போகும் உரிமை. இதில் ஒரு வருத்தம் நம்ம சொல்லி ஆகணும், நான் சொல்லி முடிக்கும் போதே வரும் பாருங்க. அவளுக்கான வேலைக்கு போகும் உரிமை, அவள் எழுதலாம் என்றுள்ள உரிமை, அவள் நல்ல துணி உடுக்கலாம் என்ற உரிமை, அவள் மார்ச்சிலை போடலாம் என்ற உரிமை, இதையெல்லாம் ஆண்கள் சேர்ந்து ஒரு சமூகம், ஒரு அமைப்பு உருவாகி இவர்களுக்காக போராடி ஆண்கள் சேர்ந்து ஒரு சட்டத்தை இயற்றி இவர்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு எனக்கு வலிக்குது, எனக்கான சமூக உரிமை என்னை கேட்டார்களா? என் உணர்வுகளை கேட்டார்களா? ஏன் இன்னைக்கும் வெற்றி பெறாம சமத்துவம் இல்லை? இன்னைக்கும் பார்க்குறேன், விமன்ஸ் டே மார்ச் 8ஆம் தேதி வரும்போது என்ன தலைப்பு அப்படின்னு நான் எப்பவும் பார்க்கறது ஒரு வழக்கம். ஏன்னா கல்லூரியில் மாணவிகளுக்கு ஒரு கருத்து கொடுக்கணும் மாதிரி ஏதாவது பேசுறதுக்கு ஒரு தீம். அப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் தீம் எங்கே பார்த்தாலும் சமம், equality, gender equality, working equality அப்படின்னு இந்த ஈக்குவாலிட்டியே இன்னுமே போகலை. நூற்றாண்டுகள் கடந்தும் இத்தனை அமைப்புகள் போராடியும் இதை இன்னும் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோமே ஏன் அப்படிங்கிறத நான் என்னுடைய குடும்ப அமைப்பிலிருந்து யோசிக்க ஆரம்பித்த போதுதான் எனக்கு தோணுச்சு, என்னுடைய மரபு அணுவில் கலந்து விட்டது அந்த நோய் என்று. டிஎன்ஏல பரவி வருது இல்லையா சில பழக்க வழக்கங்கள், அது நம்மளால மாற்றவே முடியாது. அது உங்க தப்பு இல்லை, ஏன் தப்பு இல்லை, அந்த அளவுக்கு நம்முடைய மூளையினுடைய நரம்பு செல்களில் பதிவிடப்பட்டது. அடுத்த தலைமுறைக்கு ஈஸியா கடத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த உணர்வு அது எனக்குள்ளும் இருக்கிறது, நிறைய இருக்கிறது, அதை நிறைய உணர்கிறோம். அப்பதான் அக்கா சொல்றப்ப இந்த கடைசி ஒரு விவாதம் வந்தது இல்லையா, அது எனக்கு சுருக்குன்னு யோசிக்க தோண்டியது. எழுத்தாளர்கள் எழுத தயங்குகிறார்கள். அவங்க வந்து அப்போ சொந்த விஷயமா அவர்கள் கூட இங்கு வந்து பூடகமாக மழுப்பலாக எதை எழுத தயங்குகிறார்கள் என்று சொல்ல முடியாமல் தவித்து செல்கிறார்கள். ஏன் எல்லாரும் ஓப்பனா பேசுங்க எழுதுங்க என்று சொன்ன அவர்களுக்கே செக்ஸ் பத்தி நான் எழுதுனேன்னா இது உன் அனுபவமா என்று கேட்பார்களே, இல்லை கற்பனையில் என்னை அங்கு வைத்து பார்ப்பார்களே என்ற தயக்கம் இருந்தது என்று இந்த மைக்கில், நம் தோழர்கள் மைக்கில் கூட சொல்ல தயக்கம். நான் சொல்றேன், நான் எழுத்தாளர் அல்ல, நான் சொல்ல தயங்கவில்லை. ஆனால் நான் அந்த மாதிரியான புத்தகம் பயப்பட வேண்டாம் அக்கா, நிறைய எழுத்தாளர்கள் எழுதுகிறார்கள் இப்பொழுது. முத்துலட்சுமி ராகவன் என்று ஒரு எழுத்தாளர் நாவல் எழுதுபவர், வேறு எதுவும் அவர்களிடம் எதிர்பார்க்காதீர்கள், ஒன்லி காதல் கதைகள் தான் இருக்கும். அவர்கள் எழுதுகிறார்கள். அதனுடைய ஆரம்ப விதையை நீங்கள் படித்திருக்கலாம் ரமணிச்சந்திரன் என்ற ஆசிரியரிடம். அவர் பூடகமாக எழுதி சென்றதை இவர் நேரடியாக அவர் எழுதி கடந்து பல நூறு நாவல்கள் போய்விட்டது. யாரும் அவரை என்னவென்று கேட்கவில்லை. விற்பனையாகிறது. அப்போ தயக்கம் எங்கு இருக்கிறது? நம்மிடம் இருக்கிறது. கடந்து செல்ல தயங்குகிறோம், வருகின்ற கேள்வியை எதிர்கொள்ள தயங்குகிறோம். இதற்கு அமைப்பு என்ன செய்ய முடியும்? அவசியமா அவசியம். உனக்காக ஒரு அமைப்பு இருக்கிறது. என்னென்ன அமைப்புகள் இருக்கிறது, எங்கெங்கு இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகளை அந்த அமைப்புகள் உங்களை பாதுகாக்க இருக்கிறது என்று சொல்ல நமது மஞ்சுளா தோழர் இருக்கிறார். அந்த அமைப்பிலே இருந்தாலும் அந்த பெண்களுக்கான அங்கீகாரம் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது, அவர்கள் எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், அமைப்புக்குள்ளேயே அவர்கள் ரேங்க் பிரிக்கப்படுகிறார்கள் பெண்களுக்கிடையே. இவை அங்க அப்போ காஸ்ட் வந்துடும், சோசியல் ஸ்டேட்டஸ் வந்துடும், என் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டு ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணுறது அப்படிங்கிற சில சிஸ்டம் இதெல்லாம் வந்துடும், பாலிடிக்ஸ் வந்துடும், பிரிவினை அங்கு வந்துவிடும். ஒன்றுக்காக இணைந்த நாம அங்கே உள்ளுக்குள்ளாலே ஒரு பிரிவை அமைத்து விடுவோம். அங்கு அவங்க எதிர்படக்கூடிய இல்லை சில பிரச்சனைகளை எடுத்து செல்லும் போது சமூகத்தில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச செல்வி மனோ அவர்கள் இருக்கிறார்கள். நான்